இதனாலே சத்தியத்தை கேட்கும்படியாக தேவன் தந்த கொடுத்த பாக்கியத்துக்காக தேவனுக்கு மகிமை செலுத்துங்கள். சத்தியம் கிடைக்கூடாத காலம் வரும் என்று எழுதியிருக்க காலங்கள் இப்ப வந்து விட்டுதோன்னு நினைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா நிறைய சமயங்கள்ல வெறும் பிரசங்கமா இருக்கு, சத்தியம் இருக்க மாட்டேங்குது. இன்றைக்கு தேவன் நம்மோடு பேச போகிறார். Praise the Lord. Thank you. ஆதியாகமம் 25வது அதிகாரம். இந்த பிள்ளைகள் பெரியவர்களான போது ஏசா வேட்டையில் வல்லவனும் வனசஞ்சாரியுமாயிருந்தான். யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமாய் இருந்தான். நாளை தேவன் பேசுவது நல்ல கவனிங்கள். எதற்காக ஆவிக்குரிய குடும்பங்கள் அநேக மக்கள் மாம்சத்துக்கு அடிமையாய் தேவனுக்கு பின்வாங்கி போய்விடுகிறார்கள்? எதற்காக ஊழியம் செய்கிற குடும்பங்களிலே பிள்ளைகள் பேய்களாய் மாறிவிடுகிறார்கள்? இந்த கேள்வி மக்களுக்கு நிறைய பேர் இருக்கதான் செய்கிறது. இடைவிடாமல் ஜெபிக்கிற குடும்பங்கள் கூட பிள்ளைகள் தேவனை பக்தியோடு நேசிக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். என்ன செய்ய தெரியல. இப்படி குழப்பங்கள் அநேக இடங்களில் நடக்கிறது. உங்களும் நடந்து கொண்டிருக்கலாம். இதுக்கெல்லாம் பதில் என்ன இருக்கு? என்ன பதில் இருக்கு என்பதை நான் வேதத்தில் இன்னைக்கு தியானம் பண்ண போகிறோம். ஈசாக்குக்கு 2 பிள்ளைகள் பிறக்கிறார்கள். யார் தெரியுமா? பலிபீடத்தில் வைக்கப்பட்டவன். ஓ அப்பா, ஆபிரகாமின் மகன். அந்த ஈசாக்குக்கு 2 பிள்ளைகள் பிறந்த போது அவன் நிலைமை என்னன்னு பைபிள் சொல்லுது. முதலாவது காரியம், பிள்ளைகள் பெரியவர்களான போது ஏசா வேட்டையில் வல்லவனானாம், யாக்கோபு குணசாலியானானாம். தேவஜனமே கவனமா கவனிங்கள். முதலாவது ஏசாவை குறித்து பார்த்துருவோம், அதுக்கப்புறம் யாக்கோபு குறித்து பார்ப்போமா? நீங்கள் யாக்கோப்பா ஏசாவா என்று கண்டுபிடிச்சிக்கலாம். ஏசா எப்படிப்பட்டவனா இருந்தானா? வேட்டையில் வல்லவன், வனசஞ்சாரி. வா, இங்கிலீஷ் பைபிள்ல ஸ்கில்டு ஹண்டர். ரொம்ப புலிய அடிச்சா அப்படி அடிப்பான், யானைய அடிச்சா அப்படி அடிப்பான். ஸ்கில்டு ஹண்டர், திறமையான வேட்டைக்காரன். நீங்கள் யார்? நீங்க யார்? நல்லா கவனிங்க. நிறைய பேர் வந்து ரொம்ப தலைமைசால் சொல்ல முடியாது, ரொம்ப ஆபத்தானவங்க தான், ரொம்ப ஆபத்தானவங்க.
ஒருத்தர் சொல்றாரு, ஒரு கிறிஸ்தவர் தான், என் மகன் நல்ல வாய் பேசுவா, பொழைச்சிக்குவா. நான் சொன்னேன், நல்ல வாய் பேசுவாள், எங்கேயா மாட்டிக்கு போறா, அவ்வளவுதான். இந்த வள வளன்னு பேசுறவங்க எல்லாம் எங்கேயா மாட்டிக்குவாங்க. ஆனால் தேவ பக்தி உள்ளவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். ஏசா மாதிரி இருக்கிறவங்க கில்லாடிகள், திறமைசாலிகள், எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும். நல்லா படிப்பாங்க, நல்லா சம்பவம், நல்லா பாவம் செஞ்சு அழிஞ்சிடுவாங்க. நீங்கள் யார்? நீங்கள் யார்? ஏசா மாதிரி வேட்டைக்காரர்களா? வேட்டையாடும் போது ருசிகரமான ஆகாரம் கிடைக்குதுன்னு, ருசிகரமான ஆகாரம். பல சமயங்கள்ல ரொம்ப ருசிகரமான ஆகாரத்தை தேவனை சாப்பிடாதுன்னு சொல்லியிருக்கிற பைபிள். ருசிகரமான ஆகாரம் தான் உன்னை கெடுத்துடும், அது உன்னை கெடுத்துடும். நான் மூணார் போயிருந்த போது, ஊழியத்துக்கு போகும்போது, ஐயா ஒரு ஸ்பெஷல் இது கொண்டு வரட்டுமா? தப்பா நினைச்சுக்காதீங்க, ஸ்பெஷல் அது நாட்டு பன்னி நினைக்காது, காட்டு பன்னி. அவர் சொல்ற உண்மைதான். காட்டு பன்னி கிழங்கு தான் சாப்பிடும், ஆரோக்கியமா இருக்கும். காட்டு பன்னிக்கு வயிறே இருக்காது, அவ்வளவு ஆரோக்கியமா, ரொம்ப புத்திசாலியா அந்த காட்டு பன்னி. நான் சொன்னேன், அது நாட்டு பன்னியோ காட்டு பன்னியோ கருப்பு பன்னியோ வெள்ளை பன்னியோ பன்னி பன்னி தான். அதை நான் சாப்பிட மாட்டேன். ஏன்னா சாப்பிட்டேன்னா ரொம்ப ருசியா இருக்குமா. அது சாப்பிடுவதற்கு நான் மறுபடியுமா மூணாருக்கு வர வேண்டியிருக்கும். இல்லை அது வேண்டாம், மங்களூர் போனா இதான். நல்லா கவனிங்க, விஞ்ஞானத்தை பத்தி சொல்றாங்க, கவனிச்சிங்க. எது சாப்பிடுகிறாயோ உன் குணத்தை மாத்திடும், குணத்தை மாத்திடும். எது அதிகமா ருசியா இருக்கிறதோ அது உன்னை அடிமைப்படுத்தி விடும் என்று உங்களுக்கு தெரியுமா? அது உங்களை அடிமைப்படுத்தி விடும். அடிமைப்படுத்தி விட்டால் வாழ்க்கை நஷ்டப்பட்டு போய்விடும். வேட்டையை வல்லவர்களே, எதுல நீங்க அடிமைப்பட்டிருக்கீங்க, எதுக்கு அடிமையா வாழுகிறீர்கள் என்று யோசனை பண்ணி பாருங்க. எனவே இப்படிப்பட்ட வேட்டைக்காரர்கள் எல்லாம் பிரயோஜனப்பட மாட்டாங்க. ஆனால் சில காரியங்கள் நம்ம சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கோவா சென்றிருந்த போது எக்ஸ் எம்எல்ஏ வீட்டில தான் ஊழியம், அவர் தான் கூப்பிட்டு ஓடி நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர், எம்எல்ஏக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களா. ஐயா போவோமா, ஒரு படகு வச்சிருக்க, கப்பல் வச்சிருக்க அவர் வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப ஸ்பெஷல் மீன் வாங்கிட்டு வந்துட்டார். இன்னொரு தடவை என்ன சொல்றாருன்னா, இது வந்து பைசன் காட்டெருமை, என் ஃப்ரெண்டு அங்க இருக்கான், போன காட்டெருமை, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்படி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது பிரச்சனை. ஆனால் எதையே நம்பி வாழ்ந்து விடாதீர்கள், வாழ்க்கையில் ஏமாந்து போவீர்கள்.
ஜீவனை காட்டிலும் விசேஷமானது எதுவுமே இல்லையே. ஜீவனை காட்டிலும் ஆரோக்கியம் விஷயம் நினைக்கிற மக்கள் தான் சாகிறார்கள், ஆற்றத்துக்கு வந்துட்டு வியாதிப்படுகிறார்கள். ஜீவன் தான் விசேஷமான நினைக்கிற மக்கள் வாழ்ந்திருப்பார்கள், சுகித்திருப்பார்கள், சுகமா இருப்பார்கள், தேவன் நாமத்தை மையப்படுத்துவார்கள். இந்த வேட்டையில் வல்லவன் ஓடுறான் ஓடுறான் ஓடுறான், அதை அடிக்கலாம் இதை அடிக்கலாமா, இதுதான் வேலை. வேட்டையில் வல்லவனும் வன சஞ்சாரியுமா இருந்தான்னு எழுதப்பட்டிருக்கிறது. காட்டுவாசி. சில பேர் பார்த்தாங்கன்னா நிம்மதியாவே இருக்க மாட்டாங்க, அலைஞ்சிட்டே கிடப்பாங்க. இங்க அலைவாங்க, அங்க அலைவாங்க, வாழ்க்கை முழுவதும் அலைந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் இப்படி அலைந்து கொண்டிருந்தால் உன் நிம்மதி அது. அகஸ்டின் சொன்ன இந்த தேவமன் சொன்ன வார்த்தை ஞாபகம் இருக்குது. We are restless, Lord, unless we find rest in you. உண்மையிலே நாங்கள் சமாதானம் காணும் வரைக்கும் நாங்கள் சமாதானம் இல்லாமல் அலைந்து கொண்டே இருக்கிறோம். இப்படிப்பட்ட நிலைமையில உனக்கு கிடைப்பது என்ன கிடைக்கும்? ஒண்ணுமே கிடைக்காது. எனவே நாம் யாருமே காட்டுவாசியும் வேட்டைக்காரனும் வனசஞ்சாரம் இருக்கக்கூடாது. தேவனாகிய கர்த்தரின் நாமத்தினால் அவன் நம்புகிற விசுவாசிக்கிற ஜனங்களை இருக்க வேண்டும். பின்னாடி பார்ப்போம். பல சமயங்கள பல காரியங்களை நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? உன் புத்தி தெளிவடையும்படியாகத்தான். இந்த ஊழியத்துல 1992ஆம் வருஷத்துல ஓலை வியாபாரி குடும்பம், முழு குடும்பம் வருவாங்க ஆராதனை. தோட்டம் அவங்க தான் ஸ்காடு அவங்க வாங்கிட்டாங்க. ஸ்காடு பக்கத்துல இருக்கிற தோட்டம். தோட்டத்துல அவங்க போட்டு இருக்கிற வேர்க்கடலை கப்ப கிழங்கெல்லாம் காட்டு பன்னி, களக்காலில் காட்டு பன்னி வந்து தின்னுடும். கரண்ட் போட்டிருந்தாங்க. காட்டு பன்னி பயங்கரமா இருக்கும், கலக்கால பயங்கரமா இருக்கும், வந்து தின்னுட்டு போயிடும், கம்ப்ளீட்டா தின்னுட்டு போயிடும். அதுக்கு அவங்க கரண்ட் போட்டிருந்தாங்க. அப்போ ஒரு போலீஸ்காரர் முயல் வேட்டை பண்ணுவதற்காக ஒரு பையனை கூப்பிட்டு முயல் வேட்டைக்கு வந்து முயலை சொட போய் தெரியல கரண்ட்ல மாட்டி ரெண்டு பேரும் போய் செத்தாங்க. பயங்கர கலவரம் வச்சு சேர மாதிரி முழு குடும்பம் காட்டுல போய் மறைஞ்சிட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேர் செத்தாங்களே, கரண்ட் போடலாமா, எப்படி போட்டா அப்படின்னு பிரச்சனை வந்துருமே. அப்படிப்பட்ட நிலைமையில எதுக்கப்பா போலீஸ்காரன் இந்த வேலை? முயலுக்காக, முயல் கறிக்காக வேட்டைக்கு போய் உயிர் போயிடுச்சு. அந்த ஆள் உயிரும் போயிடுச்சு, கூட இருந்த பையன் உயிரும் போயிடுச்சு. இதுதான் வேட்டைக்காரனோட முடிவு. இதுதான் வேட்டைக்காரனோட முடிவு. நீங்கள் வேட்டை ஆடும்போது எதுவுமே தப்பு கிடையாதுப்பா, ஜாலியா இருப்போம். வாழ்க்கை வாழ்வதற்கே என்று நீ வாழ்ந்தால் கடைசியில பாவத்தின் சம்பளம் மரணம் என்று பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது.
சில பேர் சினிமா பார்க்கறது என்ன தப்பு? ஒரு தப்பும் கிடையாது. அப்படியா? என்ன தப்பு? ஒன்றும் தப்பு கிடையாதா? இப்ப நான் சொல்றதை கேட்டுங்க. ஒரு குடும்பம் பாளையம் நல்லாவே எனக்கு தெரியும், நல்லா ஊழியம் செய்யற குடும்பங்கள், இயேசு நேசி குடும்பம். அந்த வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணுவேன், வழி நடத்தி இருக்கிறேன், பலப்படுத்தி இருக்கிறேன். ஒரு நுழையும் போது தில்லு முள்ளு படம் பார்த்துருக்காங்க அப்பா மகனோடு சேர்ந்து. என்ன படம்? தில்லு முள்ளு. நான் கேட்டேன், பிரதர் என்ன பண்றீங்க நீங்க? நீங்க பார்த்துக்கலாம், பையனை நீங்க பார்க்க வைங்க நல்லதா? அவர் என்ன சொல்ல தெரியுமா? மாஸ்டர், நான் இங்க வேண்டாம்னா எங்கேயோ பார்த்து போறேன், அதுக்கு இங்கே பார்த்து போட்டுமே. இதுதான் பதில் பாருங்க, எப்படி புதியனமான பதில் பாருங்க. இதை சொல்லும்போது எனக்கு மனசு ரொம்ப வேதனையோடு சொல்ற, ரொம்ப வேதனையான காரியங்கள் நடந்தது. ரொம்ப எல்லா திருட்டுத்தனத்தையும் திரியாவரத்தையும் வஞ்சகத்தையும் சொல்லிக் கொடுப்பாங்க பொல்லா ஜனங்க பண்றது. கொலை, கொள்ளை, வெட்டு, குத்து, ஏமாத்து, ஓடிப்போ, இதெல்லாம் சொல்லிக் கொடுத்த பொல்லா ஜனங்க. இவன் பேர் சினிமான்னு பேர்ல பயங்கர மக்களை ஏமாத்துறாங்க. கொஞ்ச நாள் போச்சு, சொல்றாங்க, ஐயா ஜெபம் பண்ணு என் மகனுக்கா, என்ன யாரோ அவனை கடத்துறாங்களா? நேற்று போன் வந்தது, ஏமா அந்த இப்போ வந்து சென்னை சில்க்ஸ் எதிர்க்க வந்து தினகரன் ஆபீஸ் இருக்கு, அது தினகரன் ஆபீஸ் முன்னாடி என்னை ஒருத்தர் கடத்துறாமா. ஐயோ மகனே, ஐயோ மகனே, ஏமா 1500 ரூபாய் கொடுத்தாதான் விடுன்னு சொல்றாமா. அப்படியா, இப்ப கொடுத்துரும், எங்க கொடுக்கணும்? அந்த பெட்டி கடை இருக்குல்ல மூலையில, ஆமா அந்த பெட்டி கடை கொடுத்துருமா, அப்பதான் விடுவாமா. சரி கொடுத்துருவோம், விடுவோமா, விட்டுருவான். முன்னா ஒரு நாள் ஸ்கூட்டர் போயிட்டு 1500 ரூபாய் கொடுத்து வந்துடுறாரு. அப்புறம் வரான். எப்படி வரான்? கொஞ்சம் வர மாதிரி தள்ளாட்டி வரான். அடா பாவிக, எப்படி தள்ளாட்டி வர? ஏய் என்ன இப்படி வர? தண்ணி அடிச்சிருக்கியோ? நானா? நீங்களும் அடிச்சிருக்கேன் அடி தலையில. என்னய்யா இந்த உலகம்? இன்னைக்கு ஆவிக்கு குடும்பங்கள்ல நிறைய அசம்பாவிதம் நடப்பதுக்கு காரணம் என்ன? உன் வளர்ப்பு சரியில்லை, உன் நடத்த சரியில்லை. முடிவு சொல்லட்டுமா? அவன் சினிமால எப்படி ஏமாத்துறானோ அதே மாதிரி ஏமாத்துறான். அம்மாட்ட காசு கேட்ட கொடுக்க மாட்டான், கொடுக்க மாட்டாங்க. ஏம்மா கடத்துறான் கொடுங்க அப்படின்னா அவன் எப்படி ட்ரிக்ஸ் பாருங்க, வஞ்சகம்.
ஒரு நாள் பாளையங்கோட்டையில நான் போகும்போது இவங்க ஆட்டோக்கு நின்றுட்டு இருக்காங்க. இறங்கி போய், என்ன பிரதர் இங்க நிக்கிறீங்க? இல்லை ஆட்டோ வீட்டு பக்கத்துல நின்னா என்ன விஷயம்? பாஸ்டர், என் பையனுக்கு ஈரல் காஞ்சி போய் டாக்டர் ஆபரேஷன் சொன்னாங்க. எப்படி எவ்வளவு? 1 கோடி. ஈரல், ஆட்டு ஈரல் அரை கிலோ 400 ரூபாய். மனுஷ ஈரல் கால் கிலோ எவ்வளவு தெரியுமா? 1 கோடி. வீட்டை வித்துட்டேன் பாஸ்டர். இப்ப நான் தூரமா இடத்துல வாடகைக்கு வாங்கினா சீப்பா கிடைக்குது அங்க சொன்னாங்க. ஐயோ, எங்கேயோ தப்பு பண்ணீங்க, தப்பு பண்ணும்போது உணர்ந்து கொள்ளல. இங்க இல்லாட்டி எங்கேயோ நீ தப்ப தப்பு சொல்லணும், அப்பதான் உணர்ந்து திரும்புவாங்க. நீ தப்ப தப்புன்னு சொன்னா அவன் தப்பே பண்ணி கடிச்சு செத்துடுவான். ரொம்ப வருத்தமா இருந்தது. ஜெபம் பண்றேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்த பிறகு 3 மாசத்துக்கு பிறகு செய்தி வருது, அந்த பையன் செத்துட்டான். 1 கோடி வீட்டை வித்து செலவு பண்ண அந்த பையன் செத்துட்டானா. என்ன வருத்தம், என்ன வேதனை. இதானா வேட்டையின் வல்லவர் செய்கிற அட்டுழியம். தேவனை தேடுங்கள், தேவனுக்காய் வாழுங்கள். என்னைக்கு மொபைல் வந்ததோ மக்கள் நாசமாயிட்டாங்க, நாசமாயிட்டாங்க, படு நாசமாயிட்டாங்க. மறைமுகத்துல அவங்க செய்யற அட்டுழியம் யாருக்குமே தெரியாது. பயங்கரமான அட்டுழியம் பண்றாங்க. அவ்வளவும் விரும்பின நன்மை செய்ய விரும்ப தீமை செய்யற காரியம் தான் நடக்குப்பா. எனக்கு ஒரு ஸ்கூல் பிரின்சிபல் தெரியும். ஐயோ, தப்பி தவறு கூட பிள்ளைகிட்ட மொபைல் கொடுத்துறாதீங்க, தப்பி தவறு கொடுத்துறாதீங்க. விருதுநகர்ல சகோதரன், பாஸ்டர் மொபைல் ரொம்ப மோசம் பாஸ்டர். ஒரு பொண்ணு, அருமையான பக்தியுள்ள பொண்ணு, வீட்டை விட்டு வெளியே வர்ற பொண்ணு, மொபைலை வச்சே பேசி பேசியே வீட்டை விட்டு ஓடி போய் பண்ணிட்டானா ஒரு மனுஷன். பெங்களூர்ல எழுப்பு தொடப்பட்ட ஒரு பையன் ஊழியம் பண்றான். எங்க சபையில பேஸ்புக்கே கிடையாது. ஏனென்றால் பேஸ்புக்ல பழைய கால ஃப்ரெண்ட் எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சு பழகி நிறைய பேருக்கு துர்மார்க்கமாய் வாழ ஆரம்பிச்சாங்க. இந்த காலங்களிலே ஏசா மாதிரிதான் மக்கள் வேட்டையில வல்லவர்களா இருக்கிறார்கள், வன சஞ்சாரியை திரிகிறார்கள். தேவனை சேவிக்கணும், தேவனை நேசிக்கணும், தேவனை ஆராதிக்கணும், தேவனை மையப்படுத்த எண்ணமே இல்லை. யாரு? பக்தியுள்ள மக்கள், தேவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மக்கள் இப்படிப்பட்ட அர்ப்பணிப்பு செய்கிறார்கள். என்ன முடிவு? என்ன முடிவு? கடைசியில சேஷ்ட புத்திரவாதை வித்துட்டு உட்கார்ந்து அழுகிற முடிவு தான். இது கடைசியில பார்ப்போம். நீங்கள் வேட்டையில வல்லவர்களா கில்லாடிகளா இருக்கலாம், பிரயோஜனப்படாது.
படிப்புல கில்லாடிகள் உண்டு, தொழில கில்லாடிகள் உண்டு, பக்தியில ஒண்ணுமே கிடையாதா? நீ ஒன்றும் இல்லாமல் நிர்மூலமாகி விடுவாய். தேவ பக்தி தான் எல்லாத்துக்கும் பிரயோஜனம் உள்ளது. தேவ பக்தி இருக்கா? இந்த ஏசாவுக்கு வேட்டையில வல்லவன், அடிச்சா அடிப்பான். ஆனா ஒரு நாள் ஓடுறான் ஓடுறான், ஒண்ணும் கிடைக்கல. பசி, பயங்கரமான பசி. வீட்டுக்கு வரான், ருசி ருசியா தின்னவன் ஒண்ணுமே கிடைக்கலையே. தின்னு தின்னு கொழுத்தவனுக்கு சாப்பாடு இல்லாட்டி செத்துருவான். கூழு காய்ச்சி கொண்டிருக்கான் ஏசா. ஏ கொஞ்சம் கூழு கொடு. யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமா இருந்தான். கூடாரவாசி இருந்ததுனாலே அவன் குணசாலியா இருந்தான். கூடாரவாசி என்றால் தேவன், தேவ ஊழியம், தேவ பிரசனம், தேவ மகிமை, எண்ணம் யோசனை இதுதான் கூடாரவாசியின் எண்ணம். அப்பா அம்மா பேசிக்கொண்டிருக்கிறார்கள். சேஷ்டபுத்திரன் என்ன தெரியுமா? என்னது இது? முதலாவது பிறக்க மகன் வந்து எல்லா நன்மையும் பெற்றுக்கொள்வான், ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வான், தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வான். இவன் கேட்கிறான், யாரு? யாக்கோபு கேட்கிறான். ஐயோ, நாம மூத்த மகனா இல்லையே, நமக்கு அந்த கிடைக்காதே. யாக்கோபு என்றால் காலை பின்னால் எடுத்துட்டு சேட்டை பண்றவன் அர்த்தம். யாக்கோபு என்றால் ஏமாத்துக்காரன் எட்டுன்னு அர்த்தம். இந்த திருட்டு வேலை இவன்ட்டு அதிகமா இருந்தது. ஐயோ, ஆனா கூடாரவாசியா இருக்கான். நீ பைபிள் வாசிக்கும் போது ஜெபிப்பதனால் வரக்கூடிய ஆசீர்வாதம் என்னன்னு கண்டுபிடிச்சிருவீங்க. சத்தியத்தை கேட்கும் போது மனது தெளிவடையும். அப்பொழுது ஆவிக்குரிய வரங்களை குறித்தும் ஆவிக்குரிய வல்லமை குறித்தும் தேவனோடு பேசுவதை உணர்ந்து கொள்வீர்கள். நிம்மதியா இருப்பீங்க, அவசரப்பட மாட்டீங்க, கோவப்பட மாட்டீங்க, ரவுடித்தனம் பண்ண மாட்டீங்க, தேவனுக்காக வாழ்வீர்கள். அப்படி யாக்கோபு குணசாலியா இருந்துட்டு பழகிட்டான். அவனுக்கு he knows the value of godly life. தேவ பக்தியினுடைய பாக்கியம் என்னன்னு அவனுக்கு தெரிஞ்சிச்சு. ஏனென்றால் அது எல்லாவற்றுக்கும் உதவியா இருக்கிறது. ஏசாவுக்கு அந்த வேல்யூவே தெரியாம போச்சு. என்ன பெரிய பைபிள், என்ன பெரிய ஜெபம், என்ன பெரிய பரலோகம், எனக்கு கறிமீன் தான் போதும், சாப்பாடு தான் தெய்வம், வேற எதுவும் எனக்கு வேண்டாம். இப்படிப்பட்ட நிலைமையில் நீங்க வாழ்வீர்களோ? அப்படிப்பட்ட வாழ்க்கையில வாழ வேண்டிய அவசியமே இல்லை. இங்க யாக்கோபு குணசாலி, குணசாலி, குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? பைபிள் திறந்து வாசிக்கலாம. நீதிமொழி 31 அதிகாரம் 10 வசனம். குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்?
அவருடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. அப்பா, நிறைய பேர் பொண்ணு பார்க்க போவாங்க, பொண்ணு பார்ப்பாங்க, பொண்ணு படிச்சிருக்கா, அழகா இருக்கா, ஆனா என்ன என்ன கொஞ்சம் குணம் காணாது. அடா பாவமே, அங்கதான் இருக்கு பிரச்சனை. என்ன குணம்? நாய் குணமா, பேய் குணமா, மிருக குணமா, புலி குணமா, சிங்க குணமா? அந்த குணம் தான் உனக்கு கெடுக்கும். குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? நிறைய குடும்பங்கள் பிரிஞ்சிருப்பது காரணமும், நிறைய மக்கள் நிம்மதி அலைவது காரணமும் குணம் சரியில்லாததுனால தான். குணம் நல்லா இருக்கா? குணம் உண்மையா இருக்கா? குணசாலியான ஸ்திரீ இந்த வீட்டை கட்டுகிறார். குணசாலி ஸ்திரீ ஞான விளங்க பேசுகிறார். குணசாலி ஸ்திரீ இயேசுவை அறிவிக்கிறார். எனவே இங்க குணசாலியான மனுஷன் ஆண் இருக்கான். யாரு? யாக்கோப்பு குணசாலி. பேரு எத்தன், ஆனா குணசாலியா இருக்கான். ஏனென்றால் பக்தி உள்ள காரியத்தை கேட்டு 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 அவனுக்கு பக்தி வந்துச்சு. பக்தி வந்த உடனே அவனுக்கு அந்த ஆவிக்குரிய காரியத்துல மேன்மை தெரிஞ்சிச்சு. என்னது மேன்மை? சேஷ புத்திரபாகம் நமக்கு வேணுமே, நமக்கு கிடைக்காது, ஆனா வேணுமே. சமயம் பார்த்துட்டே இருக்கான். அண்ணன் வரான். அண்ணன் வந்து எனக்கு கூழு கூட பசிக்குது. உடனே யாக்கோபு சொல்றான், வாசிக்கலாம் 30ஆம் வசனம். அப்பொழுது ஏசா யாக்கோப்பை நோக்கி, அந்த சிவப்பான கூழிலே நான் சாப்பிட கொஞ்சம் தா, இளைத்திருக்கிறேன் என்றான். இதனாலே அவனுக்கு ஏதோம் என்ற பேர் உண்டாயிற்று. உன்னை சேஷபுத்திர தான்னு கேட்கிறான் யாக்கோபு. 32ஆம் வசனத்துல. அதற்கு ஏசா, இதோ நான் சாக போகிறேனே, இந்த சேத்த புத்திரபாகம் எனக்கு என்னத்துக்கு என்றான். பா, பசினால் சாக போறேனே. இந்த சாப்பாட்டுக்கு வாழ்ந்த மக்களோட கதி இவ்வளவுதான். நீதிமான் திருப்தியாக புசிக்கிறான்னு பைபிள் சொல்லுகிறது. திருப்தியாக புசிக்கிறான். உன் வாழ்க்கையில திருப்தியா புசிக்க தேவன் கிருபை செய்வார். சந்தோஷம் வாழக்கூடிய கிருபை தேவன் தருவார் நிச்சயமா. ஆனா நீ வேட்டைக்காரனா இருந்தால் பசிக்கு ஆகாரம் கிடைக்காது. ஆகாரம் கிடைச்சாலும் சாப்பிட முடியாத நிலைமைக்கு ஆயிடும். நான் இப்ப சாக போறேன், எனக்கு எதுக்கு சேஷ புத்திரபாகம், எனக்கு எதுக்கு ஜெபம், எதுக்கு எது சேஷ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். தேவ ஜனமே, இயேசுவை எந்த விதத்திலும் விட்டு விடாதே, விட்டு விட்டு கெட்டு விடாதே.
வாழ்க்கையில உன் பாவத்தை சுமக்கிற அவர்தான், பரலோகத்தின் வழியும் அவர்தான். உனக்கு யாவும் செய்து முடிக்க தேவனா கர்த்தரை விட்டு விடாதே. எனக்கு இயேசு எனக்கு வேண்டாம், உலகம் போதும் என்று நினைத்து விட்டால் உலகம் உன்னை அழித்து விடும், நரகத்தை கொண்டு போய் விடும். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று வேதம் சொல்லுகிறது. சேஷ்ட புத்திரபாகம் என்ற ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் பழைய ஏற்பாட்டில் வைத்திருந்தார். அதுக்குரியவன் எனக்கு எதுக்கு அப்பா அதெல்லாம் எனக்கு வேண்டாம், அது வேலை மதிப்பு தெரியல, எனக்கு வேண்டாம், நான் சாக போறேன், எனக்கு எதுக்கு அந்த சேஷ்ட புத்திர பாகம், எனக்கு எதுக்கு? அநேக மக்கள் மதிப்பு தெரியாம வித்து போடுறாங்க. தேவஜனமே, பக்தியினுடைய மதிப்பு விசேஷமானது, நித்தியமானது, சத்தியமானது. தேவன் ஆராதியுங்கள், தேவன் அறிவியுங்கள். நீங்க வெளிநாட்டெல்லாம் செழிப்பா இருப்பது காரணம் என்ன தெரியுமா? அவங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள், இயேசு அறிவித்தார்கள். அறிவித்த பிறகு இப்பொழுது கீழே விழுந்து போய் கிடக்கிறார்கள். இங்கிலாந்து எவ்வளவு மேன்மையா நாடு இருந்தது காரணம் என்னவென்றால் அவர் வேதத்தை முக்கியமா வைத்தார்கள். இங்கிலாந்து மகாராணியை பார்த்து ஒரு பெரிய தளபதி கேட்டார், மகாராணியாரே, நீங்க உலகத்தை ஆளுவதற்கு காரணம் என்ன? தங்க தட்டுல பைபிள் வச்சுட்டு இதுதான் காரணம், இதுதான் காரணம், இந்த வேதம் தான் காரணம் என்று சொல்லி அவர்கள் வேதத்தை அச்சிட்டு உலகம் முழுவதும் கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ங்கிற பைபிளை உலகம் முழுவதும் பரப்பினார்கள். என்ன வரைக்கும் அது வேல்யூபிள் புக் பைபிளா தான் இருக்குது மக்கள் மத்தியில். இப்படிப்பட்ட தேவ பக்தி எனக்கு எதுக்கு, எனக்கு ஆராதனை எதுக்குன்னு நினைக்கிறீங்களா? ஐயோ, பெரிய பாவம். அரேபியா இருந்து வந்த ஒரு நண்பரை பார்த்தேன். சொல்றாரு, வெள்ளிக்கிழமை வெளில போக மாட்டான் பாஸ்டர். ஏன் தெரியுமா? வெளில ரோடு சுத்தினா ஒரு வண்டியில சாட்டை வச்சுட்டு அது அரேபியன் சுத்தியே இருப்பாங்களாம். ஓய்வு நாள்ல அவங்க வெள்ளிக்கிழமை தான், வெள்ளிக்கு இப்ப மாற்றம் கேள்விப்பட்டேன் நான். இப்ப ஊரை சுத்துறையா சொன்னால் அடி, நீ முகமதுமையா இருந்து நீ போகாட்டி மல்லி அவ்வளவுதான் கொண்டுடுவாங்க, புள்ள ஜெயில போட்டுருவாங்களா. மற்றவன் இருந்தா நீ வீட்டுல இருக்க வேண்டியதானே ரோட்டு சுத்துற. அவ்வளவு வைராக்கியமா இருக்கிறார்கள். நம்ம ஜாக்கிரதையா இருக்கிறோமோ? தேவ ஜனமே, தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்த வேண்டும் என்று ஊக்கமாய் ஜெபம் பண்ணுங்கள். இந்த யாக்கோபு சமயம் பார்த்து கொண்டிருந்தான். எதுக்கு? என்ன கிடைக்காதது எனக்கு கிடைக்கணுமே. இப்பொழுதும் நாம் கிறிஸ்துவன் கிருபையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்ன வேணுமே கேள், உன் சந்தோஷம் நிறைவாகும்படி நான் உனக்கு தருவேன்.
நான் தருவேன் என்று சொல்ல தேவனுக்காய் நீ வாழ போகணும், வாழணும். நீ தில்லுமுல்லு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உத்தமமா இருந்தால் கர்த்தர் உன்னை உயர்த்துவார். கர்த்தாவே, என் ஆசீர்வாதம் உள்ள மகனாய் மாற்றும் ஆண்டவரே, நிச்சயம் ஆசீர்வதிப்பார். ஆரோக்கியத்தினால் ஆனந்த தைலத்தில் நிரப்பும் ஆண்டவரே, நான் நிரப்புவார். வரங்களை தாரும் ஆண்டவரே, நிரப்புவார். வல்லமை தாரும் ஆண்டவரே, தருவார். யோசேப்பு சிறைச்சாலையில இருந்தானே, அவன் சொத்து இருந்ததா, சுகம் இருந்தா, என்ன இருந்தது? ஆனா ஆவியா இருந்ததுனால ராஜாவுக்கு தெரியாத காரியம் யோசேப்பு தெரிஞ்சுட்டு, யோசேப்பு அந்த பதில் சொன்ன உடனே, ஐயோ உன்னை விட யாரு தேடி போக முடியும்னு சொல்லிட்டு எகிப்துக்கு அதிபதி ஆக்கிட்டான் பார்வோன். பாபிலோன்ல கைதியா இருந்தான் தானியேல். அவன் தேவனுடைய அபிஷேகம் இருந்ததுனாலே ராஜா கண்டு நல்ல விசேஷமான அபிஷேகம் பெற்றவன் அல்லவா நீ, உனக்கு தான் தெரியும், ரகசியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தினார். வரம் உண்மையாகவே இந்த அருமையான வரத்தை கனவு சொல்ல முடியாது, கனவு மறந்து போச்சு, ஆனா கண்டுபிடிச்சு சொல்லணும், ரொம்ப கஷ்டம் இல்லை. ஆனா கனவு மறந்து போனாலும் கண்டுபிடிச்சு சொல்வது தேவன் வல்லவராக இருக்கிறார். தேவஜனமே, இப்படிப்பட்ட கிருபை வரம் உனக்கு இருந்தால் உன் வறுமை மாறும், சிறுமை மாறும், நீ மேன்மை அடைவாய், நீ விடுதலை அடைவாய். வாழ்க்கையில வறுமை மாறி ஆசீர்வாதம் கொடுக்க தேவனை நிரப்பி பலப்படுத்துவார். சமயம் பார்த்து கொண்டே இருந்தான், தந்திரமாய் சேஷ்ட புத்திரவாதத்தை வாங்கிட்டான் ஏசாகிட்ட. வேதத்துல ஒரு கடுமையான வேதவசனம் இருக்கிறது. எபிரேயர் 12 அதிகாரம் 16 வசனம் 17 வசனம் வாசிக்கிறேன். ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோட தேடியும் மனம் மாறுதலை காணாமல் போனான். அவன் சந்ததி என்னாச்சு? சாபத்து சந்ததியா மாறிடுச்சு. ஆபிரகாம் சந்ததியா இருந்தும் ஏசா மனம் மாறுதல் காணாமலே போயிட்டான். சந்ததியை முடிஞ்சு போச்சு. அவன் சந்ததி இஸ்ரவேல் ஜனங்கள் விரோதமான சாப சந்ததியா மாறிவிட்டது. இப்படிப்பட்ட நிலைமையிலே தேவஜனமே, யாக்கோபு குணசாலியா இருந்து அவன் தேவனோட போராடி யாக்கோபை தேவன் இஸ்ரவேலா மாற்றினார். யாக்கோபு என்றால் எத்தன், இஸ்ரவேல் என்றால் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அவன் பிள்ளைகள் 12 பேர் தான் இஸ்ரவேல் சந்ததி. அந்த 12 கோத்திரம் தான் இப்பொழுது தேவன் ஆசீர்வதிக்கப்பட்ட கோத்திரமா இருக்கிறது. நீங்க கூடாரவாசியா இருந்து வேத வசனத்தை கேளுங்கள், கர்த்தரை விசுவாசியுங்கள், கர்த்தரை மையப்படு, கர்த்தர் உன்னை விஞ்ஞானியாக்குவார். நிறைய விஞ்ஞானிகள், ஊழியக்கார பிள்ளைகள் தெரியுமா உங்களுக்கு? நிறைய விஞ்ஞானிகள், பைபிள் வாசித்தவர்கள். பைபிள்ல ஞானம் விளங்கும்படியாக சத்தியங்கள் இருக்கிறது.